வணக்கம், ஐயாசாமி பேசுகிறேன். ஸோ குரூப் ஃபோர் தேர்வுக்கு கவுன்சிலிங்க்கு முன்னாடி நம்ம ஒவ்வொரு போஸ்டுடைய டிஸ்கிரிப்ஷன், அந்த பணியிடம் எப்படி இருக்கும், அதில் ப்ரொமோஷன் எப்படி இருக்கும், இந்த பணிச்சூழல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி வீடியோ போடுறோன்னு சொல்லியிருக்கோம். அந்த அடிப்படையில் முதல்ல கிராம நிர்வாக அலுவலர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய குட்டி கலெக்டர், அதை பற்றி நம்ம ரொம்ப தெளிவாக பார்க்கலாம். வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இந்த பணியிடம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குமா இல்லை நமக்கு வந்து சூட்டபுளாக இல்லையா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கணும். நான் வந்து இது எடுங்க அப்படிங்கிறத யாரையும் வந்து சொல்ல மாட்டேன், சரியா? இப்போ நீங்கள் ப்ரிப்பரேஷனில் இருக்கீங்களோ இல்லையோ, படிச்சிருக்கீங்களோ படிக்கலையோ, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பணியிடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராம நிர்வாக அலுவலர். குரூப் ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா போஸ்ட்டுமே ஜூனியர் அசிஸ்டண்ட், இளநிலை உதவியாளர்னா வருமே தவிர்த்து உண்மையிலேயே வந்து கிராம நிர்வாக அலுவலர் ஆஃபீஸர்னு வரக்கூடிய ஒரே ஒரு பணியிடம் என்னென்னா இந்த விஓஓ. அது மட்டும் இல்லாமல் இந்த என்டையர் குரூப் ஃபோர்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸிக்யூட்டிவ் கிரேடு ஃபோர் ஆட் பண்ணியிருப்பாங்க, அதுக்கு தனி ஆஃபீஸ் உண்டு. அது போக இந்த விஓ வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸருக்கு தனி அலுவலகம் அப்படிங்கிறது உண்டு. இது தனி அலுவலகம் அப்படிங்கிறது உண்டு. ஸோ இந்த போஸ்ட் எப்படி இருக்கும் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம். பட் அதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி I want to clarify few things. நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சார் இந்த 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 குரூப் ஃபோரில் இந்த போஸ்ட் எடுத்தால் பெண்களுக்கு வந்து சூட்டபுளாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விகள்லாம் கேட்குறாங்க. டிஎன்பிஎஸ்சின்னு இல்லை, தமிழ்நாடு அரசு எதெல்லாம் வந்து அறிவிக்கை மூலம் வெளியிடப்பட்டு ஒரு தெரிவு செய்தோ அது எல்லாமே எதுக்கு பொறுப்பானது? ஒரு பெண்கள் பணி செய்வதற்கு ஏற்ற சூழலை கொண்ட பணியிடங்கள் தானே தவிர்த்து இந்த போஸ்ட் பெண்களுக்கு சூட்டபுளாக இருக்கும், இந்த போஸ்ட் பெண்களுக்கு சூட்டபுளாக இருக்காது அப்படின்னு எந்த ஒரு பணியிடமும் இல்லை. இது வந்து என்ன ஒரு ஒவ்வொருத்தருக்கும் இருக்கக்கூடிய அந்த மனப்பாங்கு தான். சிலது ஐயோ அப்படிலாம் அப்படிலாம் கிடையாது. எல்லா போஸ்ட்டுமே வந்து என்ன நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம், சரியா? ஓகே, இப்போ குரூப் ஃபோரில் பாஸ் பண்ணக்கூடிய எல்லாருக்குமே வந்து என்னென்னா இந்த ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியாக இல்லை ஃபஸ்ட்டு ஆப்ஷனாக என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஓ எடுக்கலாம் அப்படின்னு இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கிராம நிர்வாக அலுவலர் பணியிடம் அப்படிங்கிறது அரசு, அதாவது வந்து ஒரு அரசிற்கும் பொதுமக்களுக்கும் இடையே செயல்படக்கூடிய ஒரு இணைப்பு பாலம். மற்ற எல்லா பணியிடங்களை காட்டிலும் ஒரு நேரடியாக மக்களிடம் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு பணியிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராம நிர்வாக அலுவலர் தான். அதில் மாற்று கருத்தே கிடையாது. எந்த விஷயத்துக்காக இருந்தாலும் முதல்ல என்ன, அது கிரா கிராம நிர்வாக அலுவலர் மூலமாக போய் தான் வந்து என்ன ஒரு குறிப்பாக நம்ம டே டு டே லைஃப் எடுத்துக்கோங்க. பர்த் சர்டிஃபிகேட்டோ பர்த் சர்டிஃபிகேட் அங்கங்கே மாற்றிட்டாங்க. ஒரு சின்ன ஜாமீன் வாங்குறதுக்கு கூட, அடங்கல் வாங்குறதுக்கு, பட்டா மாற்றுறதுக்கு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான வாரிசு சான்றிதழ் நம்ம வாங்குறதுக்கு எல்லாருக்குமே வந்து என்னென்னா நம்ம டைரக்டாவோ இன்டைரக்டாவோ விஓஓ வந்து என்ன தொடர்பில் இருப்பார். அதனால் வந்து இந்த பணியிடத்தை வந்து ஒரு குட்டி பணியிடம் அப்படி குட்டி கலெக்டர் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரியா? ஸோ டைரெக்டாக வந்து என்னென்னா நீங்கள் பீப்புளோட இன்ட்ராக்ட் பண்ணுறீங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. இந்த போஸ்ட்டில் உங்களுக்கு தனி ஆஃபீஸ் இருக்கும், தனியாக வந்து என்ன போர்டு வச்சுக்கலாம், போர் அடித்தா போய் டீ குடிச்சிக்கலாம், இல்லை இன்றைக்கி வேலைக்கு போக மனம் இல்லையா சரி நாளைக்கு போய்க்கலாம் அப்படின்னு கூட நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரியான ப்ளஸ் இருந்தாலும் சில மைனஸஸ் இருக்க தான் செய்யுது. முக்கியமாக பேரிடர் காலங்களில் இல்லை ஊரில் ஏதோ வந்து ஒரு விபத்தோ ஒரு கொலையோ இல்லை மணல் கடத்தலோ நடந்தால் கூட யார் தான் பொறுப்பு? நீங்கள் பொறுப்பு. முழுமையாக அந்த வழக்கு முடியக்கூடிய வரையில் நீங்கள் தான் இருக்கணும். அடிக்கடி கூட பார்த்துருப்பீங்க, ஒரு விஓ வந்து மணல் கடத்தல இது பண்ணி இது பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான சவால்கள் இருக்குது. எவ்வளோ ப்ளஸ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரியான மைனஸ் இருக்குது. அதான் சொல்கிறேன். ஸோ இந்த ஒரு பணியிடம் தான் வந்து பெஸ்ட்டு அப்படின்னு கிடையாது. எல்லா பணியிடமே இது வேலை செய்யக்கூடிய அடிப்படையில் தான் இருக்கும். பட் அதை நம்ம எப்படி தேர்ந்தெடுக்கிறோம் அப்படிங்கிறது. பட் இந்த கால்ஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு இரநூத்தி பதினெட்டு விஓஓ பணியிடங்கள் அப்படிங்கிறது இருக்குது. சரியா? ஸோ இந்த இரநூத்தி பதினெட்டு பணியிடங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப கம்மின்னு சொல்லலாம். இங்கே நானூறு அப்படின்னு வரும். வருஷம் வருஷம் போட்டதுனால இரநூறு அப்படின்னு எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு முன்னாடி விஓவுக்கு தனி தேர்வு தான், குரூப் ஃபோரோட கம்பைன் ஆகி நடக்கலை. இப்போ தனி தேர்வை வச்சதுனால கம்பைன் ஆகி நடந்திருக்கு. அப்போ என்னென்னா கூடுமான வரைக்கும் யாரெல்லாம் ஒரு இரநூறு பிசியில் வந்து இரநூறுக்குள்ளே இருக்கீங்களோ அவங்களாம் எதை எதிர்பார்க்கலாம், இந்த விஓ போஸ்ட் எடுக்கலாமா இல்லையா அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். இதில் விஓஓ போஸ்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி you have to consider few things. இப்போ இந்த போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் வைஸ் தான். சரியா? ஸோ டிஸ்ட்ரிக்ட் வைஸ்னால் கால்ஃபரில் வரும்போது மாவட்டத்தை தான் ஒரு செப்பரேட் யூனிட்டாக வந்து பிரிச்சிருப்பாங்க. இப்போ நீங்கள் வந்து எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது, ட்ரான்ஸ்ஃபர் வந்து நம்ம ஊரில் இருக்கும், வாங்கிட்டு போய்க்கலாம். ஆனால் இது டிஸ்ட்ரிக்ட் டு டிஸ்ட்ரிக்ட் ட்ரான்ஸ்ஃபரு. நீங்கள் இப்போ சென்னை எடுத்துட்டீங்க அப்படின்னா திருநெல்வேலி போகணுன்னா அங்கேருந்து யாராவது ஒருத்தர் மியூச்சுவல் வந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு எளிமையாக ஓரளவுக்கு எளிமையாக ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்குமே தவிர்த்து, இல்லைன்னா வந்து நீங்கள் அப்ளை பண்ணி அஞ்சாறு முறை அலைஞ்சு அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும். ஸோ அந்த ஒரு இது இதில் இருக்குது. அதனால் நீங்கள் இது வச்சுக்கோங்க. ஓகே, சொந்த மாவட்டம் கிடைக்குதா? கிடைக்கும். அப்படி இல்லையா நியரஸ்ட் என்ன மாவட்டம் எடுக்கணுமோ விஏஓ பணியிடம் எடுக்கிற மாதிரி இருந்தால் அதெல்லாம் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இல்லை, தஞ்சாவூரில் தான் அதிகமாக பதினெட்டு வேகன்சி இருக்குது. அதுக்கப்புறம் மதுரையில் பதினஞ்சு வேகன்சி, தூத்துக்குடியில் பதினா பதினஞ்சு, விழுப்புரத்தில் பதினாலு, திருவண்ணாமலையில் பன்னிரெண்டு, இந்த மாதிரி இருக்குது. மிச்சம் எல்லாமே வந்து என்ன எட்டு ஒம்பது ஏழு, தென்காசியிலலாம் எங்கள் டிஸ்ட்ரிக்டில் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. ஓகே, ஸோ இந்த பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் எவ் எவ்வளோ எவ்வளோ எந்தெந்த கேட்டகரிக்கு எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். ஜென்ரல் டேன் ஓப்பனில் வந்து அறுபத்தி மூணு போஸ்ட்டு போயிடுது. பிசிக்கு வந்து ஐம்பத்தேழு விஓஓ போஸ்ட் இருக்குது. எம்பிசிக்கு வந்து நாற்பத்தி நாலு விஓஓ போஸ்ட் இருக்குது. ஷெட்யூல்டு காஸ்ட்டுக்கு முப்பத்தி நாலு விஓஓ போஸ்ட் இருக்குது. பேக்வர்ட் கிளாஸ் முஸ்லீமுக்கு பதினோரு விஓஓ போஸ்ட் இருக்குது. ஷெட்யூல்டு ட்ரைப்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு இருக்குது. அதுக்கப்புறம் ஷெட்யூல்டு காஸ்ட் அருந்ததியரில் வந்து மூணு இருக்குது. மொத்தமாக கூட்டி பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினெட்டு பணியிடங்கள் வந்துடும். அப்போது அந்தந்த கேட்டகரியில் இப்போ பிசின்னா ஒரு நூறு ரேங்க்குள்ளே இருந்தால் கண்டிப்பாக வந்து என்ன உங்களுக்கு விஓஓ கிடைக்கும் அப்படிங்கிறத நாம் வந்து எடுத்துக்கலாம். சரியா?
இப்போ எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கொடுத்துட்டேன். பட் இந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் இருக்குது, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இதில் நம்ம பெரிய அளவில் வந்து ஒன்றும் பண்ண போகிறதே கிடையாது. சரியா? ஸோ ரொம்ப இதாக பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்தினுடைய மினி கலெக்டர். ஏன் இந்த போஸ்ட்டை மட்டும் ஒரு மினி கலெக்டர்னு சொல்கிறாங்கன்னா, இவங்க கலெக்டரே எதிர்ப்பாங்க, சண்டை போடுவாங்க. இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் என்ன ஒரு போன வாரம் கலெக்டர் ஆஃபீஸ் வாசலில் உட்காந்துட்டாங்க, முடியாத பொண்ணு. ஏன்னா இவங்களுடைய சங்கம் இருக்குது, கிராம நிர்வாக அலுவலருடைய சங்கம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அதிகாரம் கொண்ட ஒரு சங்கம். சரியா? ஓகே, தனி அதிகாரம், நமக்குன்னு தனியாக ஒரு ஆஃபீஸ் கொடுத்துருவாங்க, தனியாக ஒரு சேரு, தனியாக ஒரு டேபிள், நமக்கு ஒரு அசிஸ்டன்ட் கொடுத்துருவாங்க. ஆனால் ஆஃபீஸில் திடீர்னு ஃபேன் உடல்னாலும் நீங்கள் தான் பொறுப்பு, ஃபேனை எடுத்துகிட்டு போனாலும் நீங்கள் தான் பொறுப்பு. பாத்ரூம் இருக்குமான்னா புதுசாக கட்டின அலுவலகங்கள் இருக்குது, ரொம்ப பல முன்னாடி கட்டின அலுவலகங்கள் அதெல்லாம் கிடையாது. பட் ஆனால் தனி ஆஃபீஸ், நீங்கள் நினச்சா போகலாம் வரலாம், அட்டண்டன்ஸ் கிடையாது, டைரி மட்டும்தான் உண்டு, அதுவும் பெரிய அளவில் இருக்காது, நம்ம அந்த மாதிரி தான் வந்து இருக்குது. சரியா? இப்போ அதே உங்களுக்கு ஒரு அசிஸ்டன்ட் உண்டு. அதுக்கப்புறம் கிராம அலுவலர்னு சொன்னால் ஒரு பப்ளிக்கில் கிடைக்கும். இப்போ வந்து நீங்கள் குரூப் டூவில் ஒரு சீனியர் இன்ஸ்பெக்டர் ஆஃப் கோஆப்ரேட்டிவ்ஸாக இருக்கீங்க. ஆனால் வந்து அதை சொன்னால் கூட எல்லாருக்கும் தெரியாது. சார் நான் விஓவா இருக்கேன் அப்படின்னா ஓகே விஓவா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பைக்கில் கெத்தா என்ன எழுதிக்கலாம், விஓன்னு எழுதிக்கலாம். ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், ஜுடிஷியல் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு எழுதுறதுக்கு பதிலாக விஓன்னா அதுக்கு ஒரு தனி மரியாதை. ஆனால் எதையுமே எழுதக்கூடாது அப்படிங்கிறதான் லா. பட் இருந்தாலும் வந்து என்ன எல்லாரும் வந்து எழுதிக்கிறாங்க, அதனால ஒன்றும் இது கிடையாது. வேலையில் இருக்கவங்க கூட பண்ணலாம், ஆனால் வேலையில் இருக்கவங்க வீட்டில் இருக்கவங்க அதே இதை வந்து என்ன பயன்படுத்திக்கிறாங்க. It is illegal. சரியா? அதுக்கப்புறம் எல்லாருமே நம்மளை வந்து ஒரு இதுவாக தான் பார்ப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ப்ளஸ். தனி அலுவலகம், நினச்சா போகலாம், இல்லை வேண்டாம் நாளைக்கு போய்க்கலாம்னா போய்க்கலாம். சரியா? இப்போ வந்து அதுவும் உங்களுக்கு ஆன்லைன்லேயே லாகின் பண்ணி, முன்னாடி கூட பெரும்பாலான விஷயங்கள் மேனுவலாக எழுதி கொடுத்து தான் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா இ சேவா சென்டரில் போய் அப்ளை பண்ணிடுறாங்க. உங்கள் லாகின்ல போனீங்கன்னா அப்ளிகேஷன் கிடக்கும், பார்த்துட்டு அதுலேயே அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். எஸ்ஸா நோவான்னு கொடுத்தா அவங்க வேலை முடிஞ்சுது. தேவையான இடத்துல மட்டும் ஃபீல்டில் போய் விசிட் பண்ணி நீங்கள் எது கொடுக்கணும், அதுவும் நீங்கள் போக மாட்டீங்க. அசிஸ்டண்ட்டை சொல்லி தலையாரிட்ட சொல்லி என்னென்னு பார்த்து சொல்லி அப்படின்னா முடிஞ்சுது. ஸோ இதே மாதிரி அதுக்கப்புறம் இதில் பொலிட்டிக்கல் இன்டர்ஃபரன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப இருக்கும். இப்போ சவால்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பஞ்சாயத்தும் நம்ம இதில் தான். திடீர்னு ஊரில் ஒருத்தன் வந்து மணல் அள்ளிட்டு போயிட்டான் அப்படின்னு ஃபோன் போட்டுருவான் தாசில்தாருக்கு. உடனே தாசில்தார் யாருக்கு ஃபோன் போடுவார்? விஓக்கு தான் ஃபோன் போடு. மண் அள்ளுதாங்க, நீ என்னத்தை பார்த்துட்டு பார்த்துட்டு இருக்க, ஒரு மரத்தை அடிட்டாங்க, நீ தான் பொறுப்பு. திடீர்னு எங்கேயோ ஒரு ஒரு மர்டர் நடந்துச்சு அப்படின்னா இந்த பாடி எடுக்கிற வரைக்கும் என்ன விஓ கடைசி வரைக்கும் இருக்கணும். நைட் ரெண்டு மணி ஆனாலும் என்ன அங்கே தான் இருக்கணும். அப்போது அடங்கல், பட்டா, சிட்டா இந்த மாதிரியான விஷயங்கள். அதுக்கப்புறம் இந்த லோக்கல் பொலிட்டிக்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப இதுவாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரோ ஒருத்தவங்களுக்கு ஒரு விஷயம் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா அதை வச்சு நாலு பேர் வருவாங்க. அப்போ அவங்களுக்கு பண்ணி கொடுக்க இன்னொருத்தவங்களுக்கு பண்ணி கொடுக்கலன்னா அது உங்கள் மேலே பெட்டிஷன் போடவோ மற்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். பட் அடிக்கடி செய்தியிலையும் நீங்கள் பார்க்குறது என்னென்னா, லஞ்ச வழக்கில் வந்து விஏஓ மாட்டார் அப்படின்னு. ஸோ what I C அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் யாருமே வந்து இன்டென்ஷனலாக இது பண்ணுறது இல்லை. ஏன்னா இன்னைக்கு வந்து கரப்ஷன் பிகம் நார்மலைஸ். இப்போ எல்லாம் வந்து நீ லஞ்சம் வாங்க மாட்ட அப்படின்னு முன்னாடியெல்லாம் பத்து ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி லஞ்சம் வாங்க மாட்டான், ஆ பரவாயில்ல. இப்போ லஞ்சம் வாங்க மாட்டேன்னு சொன்னால் நீ லஞ்சம் வாங்க மாட்டியா இப்படி தான் பார்ப்பாங்க. அதனால் வந்து என்னென்னா, ஆனாலும் ஏன் மாட்டுறாங்கன்னா அவங்க அதிகாரத்தில் வந்து இது பண்ணுறது. இப்போ யார் எல்லாருக்கும் வந்து பணம் கொடுக்குறதெல்லாம் எந்த இதுவும் கிடையாது. ஓகே, கொடுத்து முடிச்சா சரி அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் என்ன, நம்ம அவங்களை ட்ரீட் பண்ணுறதெல்லாம் அடுத்தடுத்த விஷயங்கள்லாம் வந்து போகுது. ஸோ பணிச்சூழல் அப்படிங்கிறது இப்படி தான், சுதந்திரமாக இருக்கலாம். ஆனால் அதற்கே உரிய சவால்களும் உண்டு. கொலை வருஷம் போல நடக்க போகிறது கிடையாது. சில கிராமத்தில் இதுவரை கொலை நடந்ததில்லை, என்னைக்காவது ஒன்று ரெண்டு ரேராக நடக்கும். அதே மாதிரி எல்லா ஊர்லேயும் மணல் கடத்தல் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ இதுவுமே வந்து நீங்கள் போகக்கூடிய தாலுகா, அங்கே இருக்கக்கூடிய அமைப்பு, இதை பொறுத்து தான் அந்த விஷயங்கள் அப்படிங்கிறது உண்டு. சரியா? ஓகே. பயர் பதவி உயர்வு வந்து பார்த்தீங்கன்னா ஆமை வேகத்தில் தான். சரியா? ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உங்கள் இதில் ஒருத்தர் வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக ஜாயின் பண்ணிட்டாருன்னா அவர் அஞ்சு வருஷத்தில் அசிஸ்டன்ட் ஆயிடுவார். அப்புறம் வந்து என்ன, இன்னொரு அஞ்சு வருஷத்தில் வந்து அசிஸ்டண்ட்டுக்கு அப்புறம் அசிஸ்டன்ட்லேயே பத்து வருஷம் அளவு வைப்பார். அதுக்கப்புறம் என்ன ஆவார்னா டிடி ஆவார், தாசில்தார் ஆவார். ஆனால் நீ விஓவை பொறுத்த வரைக்கும் என்னென்னா இந்த ப்ரொமோஷன் ஸ்கோப் அப்படிங்கிறது கம்மி. போகலாம். நீங்கள் ஒரு டென் இயர் வேலை செஞ்சதுக்கப்புறம் அசிஸ்டண்ட்டாக போய் அதுக்கப்புறம் ஆர்ஐயாக போய் அதுக்கப்புறம் இது வாங்கணும். ஆனால் என்ன பிரச்சனை வந்துடும் அப்படின்னா, நம்ம விஓ வந்து என்ன டெய்லி ஆஃபீஸுக்கு பதினோரு மணிக்கு போயிட்டு பத்து வருஷமாக பழகியிருப்போம். நம்மளால் வந்து காலையில் ஒம்பது மணிக்கெல்லாம் அரசியல் உள்ள தாலுகா ஆஃபீஸில் போய் வேலை செய்ய முடியாது. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, விஏஓ போனவங்க கூட என்ன திரும்ப சாரி விஏஓலேருந்து அசிஸ்டண்ட்டாக போ போனவங்க கூட என்ன இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்னு திரும்ப விஏஓக்கே வந்துடுவாங்க. இந்த இது வந்து என்னென்னா ஒரு கம்ஃபர்ட் கொடுத்துரும், நம்ம ரொம்ப இதாக இருக்கிற மாதிரி. ஸோ பதவி உயர்வு அப்படிங்கிறது இங்கே மிகவும் குறைவு தான். அதை நீங்கள் வந்து விஏஓவில் வந்து புரிஞ்சுக்கிடணும். சரியா? ஓகே. ஸோ அதான் சொல்கிறேன்ல, ஆமாம், ஜூனியர் ஸ்டூடெண்ட் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து போகும். பட் இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டிஸ் இது ஜூனியர் ஸ்டூடெண்ட்டும் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் தான், ரெவன்யூ யூனிட்டு இதுவும் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் தான். பட் என்னென்னா இப்போ எல்லா ப்ரொமோஷனுமே ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் it is stagnant. ஏன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு அப்புறம் எக்கச்சக்கமான போஸ்ட் வந்து என்ன ஃபில் ஆகிருக்கு. அப்போ ஒவ்வொரு பேட்சுக்கும் ப்ரொமோஷன் கொடுத்து கொடுத்து தான் அடுத்தடுத்த பேட்சுக்கு வந்து வரும். எந்த டிபார்ட்மெண்ட்லையும் ப்ரொமோஷன் அப்படிங்கிறது இதே நிலைமை தான். சரியா? ஓகே. ஸோ பதவி உயர்வு விரும்புபவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா it is completely rejected. விஏஓவாக தான் இருக்கணும் கடைசி வரைக்கும். ப்ரொமோஷனில் போகலாம், ஆனால் நம்மளால் இருக்க முடியாது தனியாக இருந்துட்டு. சரியா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில தனி நன்மைகள் உண்டு. சரியா? ஓகே. சுதந்திரம், நம்ம நினைக்கிற மாதிரி எப்போ வேணாலும் போகலாம். சொந்த மாவட்டத்தில் வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு டெய்லி காலைல ஒரு பதினோரு மணிக்கு போனோமா, ரெண்டு மணிக்கு வந்தோமா, ரெஸ்ட் எடுத்தோமா, ஜாலியாக இருக்கலாம். ஆனால் அது வேறு எதுலேயும் வந்து கிடைக்காது. சரியா?
ஓகே, ஒரு படிக்கலாமா? அடுத்த கேள்வி. படிக்கலாம், டைம் நிறையா இருக்கும். ஆனால் நீங்கள் எப்படி யூட்டிலைஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான். ஃபார் எக்ஸாம்பிள், மற்றவங்க ஒம்பது மணிக்கு ஆஃபீஸ் போகணும்னா நீங்கள் என்ன பன்னெண்டு மணிக்கு ஆஃபீஸ் போனால் போதும். அதுவும் சில விஓக்கள்லாம் இருக்காங்க, வாரத்தில் நான் இந்த நாள் மட்டும்தான் வருவேன், அஞ்சு நாளாக ஒரு மூணு நாள் போவோம், மற்ற நாள் வரமாட்டாங்க. அது கிராம ஏ கிரேட் வில்லேஜ் இருக்குது, சில வில்லேஜஸ் இருக்குது. அந்த வில்லேஜஸில் வந்து எங்கெல்லாம் அந்த விவசாயம் அதிகமாக இருக்கோ அவங்களும் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும்தான் வருவாங்க. மற்றபடி பெரும்பாலும் யாரும் விஓ ஆஃபீஸுக்கு இப்போ டெய்லி போகிறது இல்லை. ஏன்னா எல்லாமே ஆன்லைனில் வந்துடுது. அதனால் டெய்லி போகணுங்கிற ஒரு தேவையும் கிடையாது. ஆனால் ரூல்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, விஓ எந்த கிராமத்தில் பணியில் இருக்காங்களோ அந்த இடத்துல தான் என்ன தங்கணும்னு சொல்லுது. அதை யாரும் ஃபாலோ பண்ணுறது கிடையாது. புரியுதுங்களா? அப்போது இந்த மாதிரி இருக்குது. படிக்கிறது வந்து உங்களுக்கு டைம் கிடைக்கும், நீங்கள் அதை ப்ராப்பராக எப்படி யூட்டிலைஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான். பட் எப்போ உங்களுக்கு பிரச்சனை வரும்னா, ஒரு டிசாஸ்டர் வருது, இல்லை ஒரு வறட்சி வருது, இல்லை ஒரு எலெக்ஷன் வருது, இந்த மாதிரியான நேரங்களில் மட்டும் உங்களுக்கு பணிச்சுமை கூடுதலாக இருக்குமே தவிர்த்து மற்றபடி பெரிய அளவு இருக்காது. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட முதல்வர் அப்படிங்கிறது இந்த மாதிரி ஸ்கீம் ப்ரோக்ராம் எதுவும் போடும்போது அந்த மாதிரி இருக்கும், தவிர்த்து ஓரளவுக்கு வந்து இண்டிபெண்டாக தான் இருக்கும். சரியா? ஸோ படிக்கிறது வந்து ஒவ்வொருத்தவங்களும் இதை தான். சரியா? அடுத்து சரி, இது யாருக்கு செட் ஆகும் யாருக்கு செட் ஆகாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ஓரளவுக்கு இண்டிபெண்டாக கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்குன்னு எடுக்கலாம். பதவி உயர்வு வேண்டாம், அமைதியாக இல்லை, அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு பதவி பதவி உயர்வுலாம் தேவையில்லை, ஓரளவுக்கு பீஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நீங்கள் எப்படி மக்களை ட்ரீட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து உங்கள் பணியிடமும் வந்து என்ன, it will be more peaceful. நீங்கள் வந்து அதிகாரத்தை காட்டும் போது தான் மக்களும் உங்ககிட்ட வந்து என்ன பதிலுக்கு இவனை எப்படா மாட்டி விடுறதுன்னு பார்ப்பாங்க. Okay, so mega hit promotion பரவாயில்ல அப்படின்னா எடுத்துக்கலாம். இல்லை தயவுசெய்து வந்து எனக்கு வந்து வேலை வேணும், புருஷாக இருக்கணும், சிட்டிக்குள்ளேயே வேலை பார்க்கணும் அப்படின்னா இதெல்லாம் செட் ஆகாது. அவங்கெல்லாம் என்ன விஓ போஸ்ட்டை வந்து நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் இருக்கக்கூடிய விஷயம். ஸோ ப்ரொமோஷன் லேக்காக இருக்கும், இண்டிபெண்ட் இருக்கும், அதே மாதிரி சேலஞ்சஸும் உண்டு. சொல்லப்போனால் போத் ப்ளஸ் அண்ட் மைனஸ் ரெண்டுமே உண்டு. நீங்கள் தான் இது பண்ணிக்கணும். பட் எடுக்கும்போது நீங்கள் உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய மாவட்டமோ உங்கள் சொந்த மாவட்டமோ கிடைச்சா நல்லதுதான். உங்கள் சொந்த தாலுகாவிலே வேலை பார்க்கலாம். You can work in own village. சில நேரங்களில் இன்சார்ஜில் உங்கள் சொந்த கிராமங்களில் கூட நீங்கள் வந்து பணியாற்றலாம். சரியா? எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. ஆனால் என்னென்னா பாதி பேர் உங்கள்கிட்ட சந்தேகம் கேட்க வந்துடுவாங்க, அது என்ன பண்ணணும், இதை என்ன பண்ணணும் அப்படின்ட்டு. பட் it's a good இது உண்மையிலேயே மக்களுக்கு நீங்கள் சேவை செய்யணும்னு நினச்சிங்கன்னா கிராம நிர்வாக அலுவலர் பணியிடம் அப்படிங்கிறது என்ன ஒரு நல்ல பணியிடம். அடுத்து ஒரு பணியிடத்தை பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான அடுத்து ஒவ்வொன்றும் டெய்லி ஒன்று ஒன்று போடுறேன். Telegram சேனல் லிங்க் கொடுக்குறேன், அதில் வந்து என்ன பண்ணிக்கோங்க, நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, சொல்கிறேன். ஸோ போஸ்ட் இன்க்ரீஸ் ஆகுமா இல்லையா நிறைய பேர் கேட்குறீங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இனி வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகிறது வாய்ப்பு கம்மி. They will release the next planner. இன்னொன்று வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி போட்டாங்க. இனிமேல் வேகன்சி இன்க்ரீஸ் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா ஆவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. நிறைய பேர் இந்த பார்டரில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் யோசிச்சுட்டு இருப்பீங்க. You start prepare. Planner maybe ஒரு பத்துக்கு முன்னாடியே வரலாம்னு எதிர்பார்க்கப்படுகிறது. பட் பதினஞ்சுக்கு முன்னாடி போடணும் அப்படிங்கிறது ரூல். சரியா? Okay, thank you.